காவேரி பெருநிலம் வெளியீட்டு. நான் தமிழை நேசிக்கிறேன், தமிழ்நாட்டை நேசிக்கிறேன், தமிழர்களை நேசிக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக என் உயிரை விட தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனை நேசிக்கிறேன். இதை நான் இந்த அரங்கத்தில் சொல்லவில்லை, தமிழக சட்டமன்றத்தில் சொல்லி பதிய வைத்திருக்கிறேன். அதற்கு நூலை எடுத்து எப்படி இன்னைக்கு விமானத்தில் புறப்பட்டு வந்த சென்னையிலிருந்து எப்போதும் கிடைக்காத ஒரு வாய்ப்பாக தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், என் அன்புக்குரிய தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என் இருக்கைக்கு அருகாமையே இருக்கை, ரெண்டே சீட்டு தான், ரெண்டுல அவர் ஒண்ணு நான் ஒண்ணு. ஒரு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் நாங்கள் இருவரும் விமான நிலையத்தில் தொடங்கி விமானத்தில் ஏறி அமர்ந்து விமானத்தில் இறங்கி கைகுலுக்கி விடைபெறுகின்ற வரையில் இந்த நூலை படிப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல், ஆனால் இந்த நூலை படிப்பதற்கு சமமான ஒரு விவசாயியாக பிறந்து வாழ்ந்த ஒரு தமிழரின் அவருடைய வாழ்வு முறையை குறித்தும் அரசியல் பயணங்களை குறித்தும் நேரடியாக கேட்டு நான் தெரிந்து கொள்வதற்கான நல்வாய்ப்பை இந்த நூல் தான் எனக்கு அமைச்சு கொடுத்தது. ஏன்னா நான் இந்த நூலை கையில வச்சிருந்தேன், எங்க போறீங்கன்னாரு. நான் உடனே சொன்னேன், இந்த நூலை காமிச்சு இது மாதிரி கொளத்தூர் மணி அண்ணன் வெளியிடுறாரு, நான் பெற்றுக்கொள்ளுகிறேன், ஆனந்தி அக்கா ஈழத்திலிருந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த நூலில் இருந்து தான் பேச்சு தொடங்கியது. அப்படி தொடங்கி ஈழம், இனப்படுகொலை மாண்புமிகு மறைந்த அம்மையார் நிறைவேற்றினார். இப்போது கூட நான் கோரிக்கை வைத்துக் கொண்டே இருக்கிறேன். இதையெல்லாம் சொல்லி விவசாயிகளுக்காக அவர் கொண்டு வந்த ஒரு சட்டம், இதையெல்லாம் குறித்து நாங்கள் பேசணும். ஒரு சில பக்கங்கள் படித்த உடனேயே எனக்கு சட்டமன்றத்தில் பேசுவதற்கான குறிப்புகளை இந்த நூல் கொடுத்திருக்கிறது. நான் சிறு வயதிலிருந்து அண்ணன் அவர்கள் குறிப்பிட்டது போல் 1983 ஜூலை கலவரத்தில் இருந்து எங்கள் பகுதிக்கு பயிற்சிக்கு வந்த அண்ணன் தோட்டத்திற்கு வந்த புலிகளோடு பழகி, தமிழ்நாடு விடுதலைப்படை வீரர்களோடு பழகி, நினைவு தெரிந்த காலத்திலிருந்து போராளிகளோடவே சுத்தி சுத்தி எனக்கு எங்க குண்டு வைக்கிறது, எப்படி குண்டு வெடிக்கும், எப்படி துப்பாக்கி, இதையெல்லாம் குறித்து தான் எனக்கு ஆர்வமே தவிர எனக்கு பேச்சின் மீது ஆர்வம் இல்லை. அப்புறம் எங்க ஊர்ல என் பங்காளியர் பண்ருட்டியார், காமராஜர் அமைச்சர்கள் இருந்த சில அமைச்சர்கள், இவங்கெல்லாம் சொல்லி கொஞ்சம் அந்த அப்படியே பாடம் புத்தகம் இல்லாம பாடம் நடத்துவார். அது மனசுல ஆழமா பதிஞ்சிச்சு. கதை கேட்டு வளர்ந்தவன் தான். ஆனா நான் மற்றவங்கள மாதிரி கதை விட்டு வளர்ந்தவன் அல்ல, நான் கதை கேட்டு வளர்ந்தவன். நான் வேல்முருகன் இல்லையா? அப்புறம் எனக்கு ஒரு பேர் இன்னொன்னு இருக்குல்ல, டோல்கேட்டுக்காக நீங்க கூட இங்க சொன்னார் நம்முடைய தோழர் வேல்முருகன், டோல் முருகன். அதனால அப்புறம் அப்படியே பரட்டி வரும்போதே பார்த்தேன், அவர் பாருங்க இந்த தமிழ் மீதும் தமிழ் கடவுள் மீதும் அண்ணன் கொளத்தூர் மணியோட நட்பு வச்சிருக்கிறாரு. இங்க பெரும்பாலும் தீக்கா முற்போக்கு அமைப்புகள் தான் வருது. அங்க வேல்முருகனை குறித்து ஒரு பாட்டு 4 வரி போட்டு அதுல அது அந்த தொடங்குது அந்த தலைப்பு. ஆக எல்லா தலங்களும் ஈழம் சார்ந்து மீண்டும் குடகு, குடகில் ஒரு அழகிய காலை பொழுது. அவர் காலைல ஏஞ்சி தூங்கி ஏஞ்சி தான் நண்பனை கூட்டுக்கிட்டு பயணிச்சதெல்லாம் விரிவி அற்புதமான பாட்டு. என்னை பத்தி தான் பாடியிருக்கிறாரு.
சுடராக வந்த வேல்முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல்முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கணியான தமிழ் தந்த செல்வமே முருகா அப்படின்னு வேல்முருகனாகிய என்னை பற்றி நம்முடைய விஜய் அவர்கள் எழுதியிருக்கிறார். நம்மளை ஆள்றது தமிழ்நாடு அரசாங்கம். ஆனா இந்த PVRனு ஒரு திரையரங்கம், ஒரே ஒரு திரையரங்கம் கூட இந்த சல்லீர்கள் என்கிற படம் நம்முடைய தமிழீழ விடுதலை புலிகளுடைய அந்த வீரம் செறிந்த விடுதலை போராட்டத்தில் அதனுடைய புலிகளுடைய மருத்துவ பிரிவு எப்படி எதிரி காயம்பட்டாலும் கூட சிகிச்சை அளித்து அவரை உயிரோடு எதிரியிடம் ஒப்படைக்கிறார்கள் என்பதை காட்டுகின்ற ஒரு மிக மிக அற்புதமான ஒரு படம். அந்த இயக்குனர் வெளியிடுறாரு, ஒரே ஒரு திரையரங்கு கூட இல்லை. நான் கூட நேற்று கடுமையான கண்டன அறிக்கை கொடுத்தேன். இப்ப வந்த உடனே அண்ணங்கிட்ட ஒப்புதல் கேட்டேன், அண்ணா நாளைய மறுநாள் 5ஆம் தேதி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் தமிழீழ விடுதலையை ஆதரிக்கின்ற, தமிழீழ விடுதலையை ஏற்றுக்கொள்ளுகின்ற, விடுதலை புலிகளை மானசீகமாக போற்றுகிற லட்சோப லட்ச தமிழர்கள் நாம் இருந்தும் அதை குறித்து ஒரு படத்தை இந்த தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு என்று நாம் சொல்லுகிற அந்த அரசு சென்சார் அனுமதித்ததை இந்த நாட்டில் இருக்கிற திரையரங்கு முதலாளிகள் இங்கு இந்த படத்தை நாங்கள் ஓடவிட மாட்டோம் என்று அனுமதி மறுத்திருக்கிறான். இதற்கு நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் அண்ணன் கொளத்தூர் மணியிடம் சொன்னேன். அவர் சொன்னார், கண்டிப்பாக அந்த கூட்டத்தில் நான் பங்கேற்கிறேன்.